நீங்கள் என்னடா அசால்ட்டாக இந்த டைமில் தமிழ் ராக்கர்ஸ் நான் பார்ப்பேன்னு சொல்கிறீங்க, இன்னும் உங்கள் படம் ரிலீஸே ஆகலை.
நான் நான் இல்லை சார், நான் அப்படி சொல்லலை.
அதே மாதிரி
ரொம்ப இன்ட்ராகேஷன் பண்ணாதப்பா, படம் வரட்டும்பா.
ஆமாம் சார், ரெண்டு பா ரெண்டு பார்ட்டாக பிளான் பண்ணியிருக்கோம். ஆமாம், ஆனால் ஒரு கன்க்ளூஷனோட தான் அந்த படம் முடியும்.
டேரக்டர்
ஒரு க கண்டினியூ மாதிரிலாம் இல்லாமல் ஒரு கன்க்ளூஷனோட முடிஞ்சு தான் பார்ட் டூ வரும்.
டேரக்டர் ஆக்சுவலாக நம்ம படம் எடுத்து வெளியில் வரணுன்னாவே ரொம்ப போராட்டம்.
சொல்லுங்கள் சார்.
இதில் ஒரு டைமில் தமிழ் ராக்கர்ஸ்னு ஒன்று இருக்குது, அதை போ காலி பண்ணணும்னு சொல்லி நம்மளே போராடி இருந்தாங்க. நீங்கள் என்னடா அசால்ட்டாக இந்த டைமில் தமிழ் ராக்கர்ஸ் நான் பார்ப்பேன்னு சொல்கிறீங்க, இன்னும் உங்கள் படம் ரிலீஸே ஆகலை.
நான் நான் இல்லை சார், நான் அப்படி சொல்லலை.
அதே மாதிரி உங்கள் படத்தை தமிழ் ராக்கர்ஸில் நாங்களும் பார்க்கணும்னு நினச்சா என்ன ஆகும்?
ஆ இல்லை சார், நான் மீன் பண்ணது நான் அப்படி சொல்லலை, தமிழ் ராக்கர்ஸ்ன்னு சொல்லலை. நான் ஒரு டைம் வந்து என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட நம்ம தேட்டருக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு பத்து பேர் போனோம். அதில் ரெண்டு பேர் வந்து ஒரு சின்ன படத்துக்கு தான் போனோம். ஏன்னா நானும் அவனும் சினிமா ரிலேட்டடாக இருக்கனால இந்த படத்துக்கு போகலான்னு பிளான் பண்ணோம். அவன் என்ன சொன்னான்னா இன்னொரு படத்தை சொன்னான். சொல்லிட்டு இல்லைடா இதுவும் ஒன் டுவெண்ட்டி, அதுக்கு போக வேண்டாம் இதுக்கு அப்படின்னு சொன்னான். ஸோ ஏன்டா அப்படின்னு நான் கேட்கும்போது அவன் சொன்னது, இல்லைடா கண்டென்ட் நல்லா இருக்குது, பட் இருந்தாலும் நம்ம பார்க்குற அளவுக்கு நார்மலாக தானே இருக்குது, ஸோ நம்ம வந்து ஒரு ஃபோன்லேயோ இதுலேயோ பார்த்துக்கலான்னு நான் ஃபேக்டை தான் சொன்னேன். அப்போ அவன் சொன்னது அதான் அந்த சொன்னேன் முதல் என் பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்கிறேன், தப்பாக எடுக்க வேணாம். அவன் சொன்னதால சரி ஓகே, நான் அது ஒரு ஹிண்ட்டாக எடுத்துட்டேன். நம்ம நாளைக்கு படம் பண்ணும்போது கொஞ்சம் ஆடியன்ஸும் தேட்டருக்கு வரணும்னு நினைக்கிறோம். நான் ஒரு ஒரு விஷயத்தை பண்ணிட்டு நீங்கள் தேட்டருக்கு வந்து பாருங்கள் அப்படின்றத விட அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு தெரிஞ்சு அது ரிலேட்டடாக பண்ணி அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணணுக்கு தான் அந்த எக்ஸாம்பிள் சொன்னே தவிர்த்து தமிழ் ராக்கர்ஸ் பார்க்குறேன் அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை சார்.
இல்லை இன்னொன்று
அதனால தான் என்னோட பர்ஸ்பெக்டிவ்னு அது முதையே சொல்லிட்டேன், தப்பாக எடுக்க வேணாம். ஏன்னா கண்டென்ட் ரொம்ப முக்கியம், அதையும் நான் சொல்லியிருந்தேன்.
இல்லை இல்லை இங்கே நிறைய பேர் கதறதை நாங்கள் பார்த்துருக்கோம், ப்ரொடியூசர்லேருந்து எல்லாருமே. அதனால தான் அதை கேட்டோம். ஏன்னா அந்த வார்த்தையை நம்ம சொல்ல வேண்டிய வேலையே இல்லை.
இல்லை சார், ஆ இல்லை சார், நான் வந்து ஒரு எக்
ஏன்னா இங்கே சிடி ஒழிக்கிறேன்னு சொல்லி விஷால் ஒரு பக்கம் போனார், தமிழ் ராக்கர்ஸ் எது இதுவும் நம்ம ஒரு கஷ்டப்பட்டு குழந்தைய பெற்றுக்கிற அளவுக்கு தான் இதுவும் எடுத்துகிட்டு வருது படமும்.
ஓகே ஆமாம் சார், கண்டிப்பாக.
ஸோ அப்படி வரும்பொழுது அந்த பேரை ஏன் யூஸ் பண்ணணும், அவங்களுக்கு ஏன் ப்ரமோஷன் கொடுக்கணும்?
இல்லை சார், நான் வந்து ப்ரொமோஷனுக்காக சொல்ல, அந்த டைமில் இப்போ அதெல்லாம் இல்லை. நான் சொல்கிறது வந்து அந்த டைமில் வந்து நம்ம நானே ஒரு நானே ஓப்பனாக ஃபேக்ட் சொல்கிறேன், அப்போ நானும் பார்த்தவன் தான். ஏன்னா நான் அப்போ சினிமாவுக்குள்ளே வரல, தப்பு பண்ணியிருக்கேன். ஸோ அந்த டைமில் நான் பார்த்தேன், அதனால அதை நான் ஃபேக்டாக சொன்னேன். இது எக்ஸாம்பிளாக தானே சொன்னதை தவிர்த்து அதை ப்ரொமோட் பண்ணுறதுக்காகவோ இல்லை தமிழ் ராக்கர்ஸை வந்து இது பண்ணுறதுக்காக எதுவும் சொல்ல சார்.
மீன்கொடி பாண்டிய மன்னன். ஸோ இதில் என்ன காரணம் அதை வச்சுருக்கீங்க? ஏன்னா ஏற்கனவே பொன்னியின் செல்வன் வந்துருச்சு, யாத்திசை.
அதுக்கு ரீ இல்லை சார், ஆக்சுவலி இல்லை சார், இது வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடி பாண்டியர் காலத்தில் நடக்குது. ஸோ அதனால நான் அப்படி காட்டியிருக்கேன்.
அந்த ஏர்கிராஃப்ட் வந்து மலேசியாவில் நடந்த ஒரு இதில் அதை பேஸ் பண்ணி தான் இது பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம் சார், அதுதான். ஆமாம் சார், அது பேஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கோம். பட் ஆனால் அதுக்கான சொல்யூஷன் நான் சொல்லலை, இது அதோட புனைவு. இந்த கதையை புனைவாக வச்சு நாங்கள் ஒரு டிசைன் பண்ணியிருக்கோம்.
இமேஜினேஷன்.
ஆமாம் சார். ஆனால் நிறையா ஒரிஜினல் ஃபேக்ட் இந்த மாதிரி உள்ள பெர்முடா, ஸோ இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அதில் எங்களோட கதையோட புனைவை சேர்த்துருக்கோம்.
ஓகே.
சதுர்ன்றதுக்கு நாலு காலகட்டத்தில் நடக்கிற ஒரு கதைன்னு அர்த்தம் சார். நாலு காலகட்டங்கள்.
ஆமாம் சார், சதுராட்டம், சதுரம் வரும். இல்லை, இதுக்கான மீனிங் வந்து நாலு காலகட்டத்தில் நடக்கிறது தான் சார் கதை. ஸோ அதனால நாங்கள் சதுர்னு வச்சுருக்கோம்.
டேரக்டர் சார், நீங்கள் சதுர்னு படம் வச்சுருக்கீங்க, கூட சிவனை காட்டுறீங்க, எரிக்கல்லை காட்டுறீங்க, சரிங்களா?
ஆ சார் சொல்லுங்கள் சார். ம்
எரிக்கல் வந்து சிவனை காட்டும் போது அது என்னென்னா, எரிக்கல் வந்து தான் வந்து டோட்டல் த டோட்டல் உலகத்தையும் அழித்து திருப்பி ரீஜென்ரேஷன் ஆச்சு. அந்த அந்த நேரத்தில் வந்து நீங்கள் சிவனை காட்டுறது எந்த வித நியாயம்?
ஆமாம் சார். இல்லை சார், அது வந்து இது போஸ்டருக்காக இருக்குது, ஆனால் படத்தில் இந்த மாதிரி இருக்காது சார். படத்தில் வேறு மாதிரி இருக்கும்.
சரி, அப்புறம் ஹெலிகாப்டர்லாம் காட்டுறீங்க, அதில் வந்து தமிழ்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கீங்களே, அது எப்படி?
ஆ ஆமாம் சார்.
அது
ஆ தமிழ் வந்து என்னென்னா, நான் தமிழ் உள்ள ஆர்வத்தினால தான் இந்த இது பண்ணேன். ஆக்சுவலி இந்த கேரக்டர் பேரே தமிழ் தான். அது எதுக்காக வச்சுருக்கேன்னா தமிழ் மேலே உள்ள ஆர்வத்தில் தான் வச்சுருக்கேன். இங்கிலீஷில் வைக்க
ஹெலிகாப்டர் மேலேயே தமிழ் எழுதுவீங்க, எங்கே தமிழில் போர்டே வைக்க விட மாட்டானுங்க.
ஆ தமிழ் எழுது இல்லை சார், எனக்கு அது மேலே உள்ள ஆர்வத்தில் நான் அப்படி பண்ணியிருக்கேன் சார். இங்கிலீஷில் தான் வைக்கிற மாதிரி இருந்தது, வேண்டாம் தமிழ்லேயே தமிழ்னு போடணும். அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது சார் ஃபிலிமில், அதுக்கு ஒரு ரீசன் சொல்லுவாங்க.
நீங்கள் விஎஃப்எக்ஸ் தானே பண்ணிருக்கீங்க, விஎஃப்எக்ஸ் உங்களுக்கு தெரியும்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்களா?
ஆ இல்லை சார், நான் என்னென்னா நான் இமேஜினரியாக ஒரு ஸ்கிரிப்ட் நான் பிளான் பண்ணேன். எனக்கு விஎஃப்எக்ஸ் தெரிஞ்சனால அதை வெளியே கொண்டு வரதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கே தவிர்த்து விஎஃப்எக்ஸ்க்காக இந்த படம் எடுக்கல. என்னோட கதைக்கு விஎஃப்எக்ஸ் தேவைப்பட்டுச்சு, அதனால நான் எக்ஸ்ட்ரா லேர்ன் பண்ணி என்னோட டீம் இருக்குது. நான் ஒருத்தன் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் இருக்காங்க. ஸோ அதை வச்சு ஒரு டீமாக வச்சு தான் அதை பண்ணியிருக்கோம்.
இது dhananjayan சாரை எப்படி நீங்கள் சூஸ் பண்ணீங்க? இல்லை, அவர் தங்கலாண்டில் பிஸியாக இருக்காரு. ஸோ அதனால் வரிசையாக அவரை பிடிக்கவே முடியாதுன்னு அவரே மேடையில் சொன்னார். அஞ்சு மணிக்கு மேலே கிளம்பிடுவோம்ப்பான்னாரு. அஞ்சு மணி ஆயிடுச்சு.
போஸ்ட் பண்ணிட்டேன் பாருங்க, போஸ்ட் பண்ணிட்டேன் பாருங்க, அஞ்சு மணிக்கு போஸ்ட் பண்ணிட்டோம்.
வண்டி
இது நடுவில் போஸ்ட் பண்ணியாச்சு. ரொம்ப இன்ட்ராகேஷன் பண்ணாதப்பா, படம் வரட்டப்பா. நீ ரொம்ப இன்ட்ராகேஷன் பண்ணுறீங்க. உங்களை வச்சு ஒரு திரைக்கதை பண்ண இவரை வச்சு.
இல்லை, அவங்க யாருன்னு தெரியாது. இப்போ நம்ம பண்ணாதானே வெளியில் தெரியும்.
இல்லை, ஒரே ஒன்று சொல்கிறேன். இல்லை, ஒரு ஒரு கமெண்ட் ஒருத்தர் சொன்னார், நான் கோயம்புத்தூர் வந்து வந்து இந்த படம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ஒரு விஷயம் சொல்லிடுறேன். தமிழ் சினிமாவோட ஹிஸ்டோரியனா ஒரு சின்ன பார்ட் எனக்கும் இருக்குது, அதனால சொல்கிறேன். கோயம்புத்தூர்ல தான் சினிமா ஆரம்பிச்சது. ஓகே, கோயம்புத்தூர்ல தான் மிகப்பெரிய ஸ்டுடியோக்கெல்லாம் கோயம்புத்தூர் தான் தமிழ் சினிமாக்கே ஆரம்ப காலகட்டம். ஓகேங்களா?
கண்டிப்பாக சார்.
இன்னைக்கு வரையும் வந்து மிகப்பெரிய ஸ்டுடியோக்கெல்லாம் கோயம்புத்தூர் சேலத்தில் தான் இருக்குது. ஓகேங்களா? அங்கிருந்து தான் மலைக்கள்ளன் படத்துலேருந்து எல்லா படங்களும் இந்தியிலெல்லாம் எடுத்தாங்க. மலைக்கள்ளன்லேருந்து எல்லா பெரிய படங்களும் கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சது. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல நிறைய டேலண்ட்ஸ் வந்துட்டு இருக்கிறது சந்தோஷமா இருக்கு. ஏன்னா கோயம்புத்தூர் ஒரு காலகட்டத்தில் தமிழ் சினிமாவை டாமினேட் பண்ண, இந்தியன் சினிமாவே டாமினேட் பண்ண கோயம்புத்தூர்லேருந்து ஒரு சின்ன ஒரு தோய்வு இருந்தது. அந்த தோய்வு இன்னைக்கு விலகி நிறைய டேலண்ட்ஸ் அங்கே வந்துட்டு இருக்கிறது சந்தோஷமா இருக்கு. அவங்கள நம்ம வரவேற்போம். இன்ஃபேக்ட் கோயம்புத்தூர்லேருந்து நான் வந்து கைமை கடக்குன்னு ஒரு படம் பண்ணேன். அந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் ஓடிடியில் சக்ஸஸ் ஆச்சு. அதான் ஃபர்ஸ்ட் நான் போட்டது. எனக்கே ஆச்சரியமா இருந்தது, நீங்களாம் சர்ப்ரைஸ் ஆவீங்க. அந்த கைமை கடக்க படம் வந்து ஒரு முப்பது லட்ச ரூபாயில எடுத்த படம். அது ஓடிடிலே பெரிய ரெவன்யூ வந்தது. அந்த ரெண்டே பேர் சேர்ந்து நடிச்சு அட்டகாசமாக கோயம்புத்தூர்லேருந்து எடுத்து இண்டிபெண்டாக படம் பண்ணியிருந்தாங்க. இப்போ இவங்க பண்ணுற படம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த டெக்னாலஜிக்கல் நாலேஜை வச்சுக்கிட்டு விஎஃப்எக்ஸை வச்சுக்கிட்டு விஎஃப்எக்ஸ் மூலமாக ஒரு படத்தை எப்படி கிரியேட் பண்ண முடியும். இன்னைக்கு க்ரீன் மேட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து எக்கச்சக்கமான கிரியேஷன் பண்ண முடியும். அவங்க அதை வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அது பார்த்தோன்னே நான் பிரமிச்சேன், ரொம்ப திறமசாலிங்கப்பா அப்படின்னு. என்னன்னா இது நல்லா தெரியுது, இதெல்லாம் ரியல் லொக்கேஷனே கிடையாது, ரியல் இதுவே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் ரியல் லொக்கேஷனை மேட்ச் பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் முக்கால்வாசி எல்லாமே ஸ்டுடியோவில் வச்சு கிரியேட் பண்ண விஷயம். சார் சொன்னார் பார்த்தீங்களா, திடீர்னு பார்த்தா உள்ளே போச்சுன்னு. அது மாதிரி எல்லாமே வந்து கிரியேஷன் தான். அந்த ஒரு முயற்சியை நம்ம பாராட்டணும். நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இது படமாக எப்படி இருக்கும். ட்ரெய்லரில் அசத்திட்டாங்க டூ மினிட்ஸில், அந்த டூ ஹவர்ஸில் எப்படி அசத்த போகிறாங்க நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அகஸ்டின். ஸோ அதை நம்ம வாழ்த்துவோம். சார் சொன்னார் பார்த்தீங்களா, Sathur அப்படின்னா என்னன்னு கேள்வி கேட்டாங்கன்னா டைட்டில் பிரச்சனை இருக்குது. அதனால் நம்ம கொஞ்சம் கவனத்தில் வைப்போம், டைட்டில் கரெக்டாக ரீச் ஆகுதா என்ன சார். சதுர்னு எல்லார்ட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, இவர்கிட்ட சொல்லிட்டீங்க மேடையில், எல்லார்ட்டையுமே ஆடியன்ஸ் சொல்ல முடியாதுல்ல. ஸோ அதனால் இதனுடைய படைப்பு என்ன அப்படின்றத எப்படி நம்ம கரெக்டான முறையில் கொண்டு போகணும். அதுக்கு தான் சொன்னேன், ஒரு ஒரு ப்ரொடியூசராக நான் எப்பவுமே டைட்டில் என்னன்னு பார்த்துட்டே இருப்பேன். டைட்டில் நம்மளை கனெக்ட் ஆகிடணும், அந்த விஷுவல் கனெக்ட் ஆகிற மாதிரி டைட்டிலும் கனெக்ட் ஆச்சுன்னா மக்கள் பேசுவாங்க. அதனால தான் மேலேயே சொன்னேன், டைட்டிலாம் கொஞ்சம் பேசுவோம் அப்படின்னு சொன்னேன். அவர் கேட்டுட்டார், சார் கேட்டுட்டார், என்ன சார் டைட்டில் மீனிங் என்னன்னு கேட்குறாரு. எல்லா மக்களும் மீனிங் கேட்டால் பிரச்சனை ஆகிடும் ஆடியன்ஸ் எல்லாம். அதனால் உங்களோட முயற்சி கண்டிப்பாக ஒரு பெரிய லெவலில். என்னை வந்து அவர் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டே இருந்தார், சார் நீங்கள் வரணும் வரணும்னா நான் ரொம்ப இதுவாக இருக்கேன்பா, போயிட்டு இருக்கு, ஆறு மணிக்கு இன்னொரு போஸ்ட் இருக்குது, நான் அந்த வேலையில் இருக்கேன்னு. இல்லை சார் நீங்கள் வாங்கினாரு. எனக்கு அந்த விஷுவல் பார்த்து ஒரு பிரமிச்சு தான் இருந்தேன். இது வேற வம்பு பத்தியா, தங்களான் வேலையை விடாம நான் சொன்னல, இப்போ தங்களான் வேலை கரெக்டாக அஞ்சு மணிக்கு லான்ச்சும் பண்ணிட்டு அங்க இருந்துட்டு லான்ச் பண்ணிட்டு, அதான்ப்பா தங்கலான் லான்ச் மிஸ் பண்ணக்கூடாது, அஞ்சு மணிக்கு லான்ச் ஆயிடணும், அனௌன்ஸ்மெண்ட் வந்துடணும்னு சொல்லிட்டு ஜி பிரகாஷ் சார் என்ன கேட்டே இருக்காரு, அனுப்புங்க சீக்கிரம் அனுப்புங்கன்னாரு. அது கரெக்டாக நாலு ஐம்பத்தஞ்சுக்கு அனுப்பிச்சிட்டு ஓடி போய் மேடையில் பேசிட்டேன். ஸோ அந்த மாதிரி நம்ம கமிட்மெண்ட் என்னன்னா சொன்ன வேலையில் டைமில் லான்ச் பண்ணிடணும், இந்த விழாவை மிஸ் பண்ணக்கூடாது.
சார் சார்
ஏன்னா ஒரு யங்ஸ்டர்ஸை நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணணும், யங்ஸ்டர்ஸை நம்ம வந்து முடிஞ்ச வரையும் சப்போர்ட் பண்ணணும். அவங்களுடைய முயற்சிக்கு நம்மளாம் சப்போர்ட் பண்ணணும். அப்போ என்ன சினிமா இண்டஸ்ட்ரி, இந்த சினிமா தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நான் வாழ்ந்துட்டு இருக்கிறது சினிமானால தான். இந்த சினிமாக்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புது இளைஞர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணோம். ரவி சார் மாதிரி நண்பர்லாம் கூடும்போது நம்ம வந்து வந்துடணும் அப்படின்னு தான் நம்ம வந்தாச்சு. ஸோ நீங்களும் அதே மாதிரி புது இளைஞர்களை புது டீமை மிகப்பெரிய லெவலில் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் தான் உங்களை நான் கேட்டுக்கிறேன்.
ட்ரெய்லர் பார்த்தோன்னு ஓடி வந்துட்டீங்களே, அந்த மாதிரி நாங்களும் ட்ரெய்லர் பார்த்தோன்னு நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்கோம்.
ஆமாம் சொல்லிட்டீங்க.
சரி, இது வெளியே போகக்கூடாதுன்னு தான் நீங்கள் வந்தீங்க.
ஆமாம் அதே மாதிரி தான் நீங்களும் வந்துட்டீங்களா.
ஆ, அந்த மாதிரி தான்.
அதனால மிகப்பெரிய அளவில் எழுதி சப்போர்ட் பண்ணி சதுரை கொண்டு போய் ரீச் பண்ணிடுங்க மக்கள் மத்தியில்.